சேய விஷ்ணு பகவானின் முதல் அவதாரம். சேய விஷ்ணு பகவானின் முதல் அவதாரம் மத்ஸ்ய அவதாரம். மத்ஸ்ய அவதாரம். ஓம் நமோ பகவதே மத்ஸ்ய தேவாய. ஓம் நமோ பகவதே மத்ஸ்ய தேவாய. ஓம் நமோ பகவதே மத்ஸ்ய தேவாய. இந்த மத்ஸ்ய மந்திரத்தை 108 முறை கூறும்பொழுது வாஸ்து தோஷங்களை நீக்குகிறது. ஒரு மீன் குளத்தை சுத்தம் செய்வது போல வணிகத்திற்கும் வீட்டிற்கும் செழிப்பையும் செல்வத்தையும் கொண்டு வர இந்த மந்திரம் நன்மை பயக்கும். மேலும் விஷ்ணுவின் மத்ஸ்ய அவதாரத்தின் சக்திகளுடன் இணைந்து அவரது ஆசீர்வாதங்களையும் பெறுவோம். மத்ஸ்ய நாராயணன் கோவில். சென்னையில் மத்ஸ்ய நாராயணன் கோவில் சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்லும் ECR சாலையில் அமைந்திருக்கும் உத்தண்டியில் இருந்து இடதுபுறமாக செல்ல வேண்டும். பின் ராஜாஜி சாலைக்குள் அரை கிலோமீட்டர் தூரம் சென்றால் சாலை முடிவில் இருக்கும் இந்த அழகிய கோவிலை அடைந்திடலாம். கோவிலுக்கு அருகாமையிலேயே கடற்கரை அமைந்திருப்பது கூடுதல் விசேஷமாகும். இது ஒரு திறந்த வெளி ஓபன் டு ஸ்காய் கோவிலாகும். இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள மத்ஸ்ய நாராயண பெருமாள் ஒரு சிறு குளத்தின் நடுவே நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். ஓம் நமோ பகவதே மத்ஸ்ய தேவாய. ஓம் நமோ பகவதே மத்ஸ்ய தேவாய. ஓம் நமோ பகவதே மத்ஸ்ய தேவாய. விஷ்ணுவின் மத்ஸ்ய அவதாரத்தின் சக்திகளுடன் இணைந்து அவரது ஆசீர்வாதங்களையும் பெறுவோம். நன்றி.